பாவலர் கவிபாரதி அவர்களின் கருவறை தொலைந்தது. சுமந்த கருவறை கனன்றது நெருப்பில், காக்கவியலாது கனன்று நின்றேன் நிற்கதியாக. நிலவைக் காட்டி பசியாற்றியது இல்லை அவள், காத்திருந்த தில்லை நானும் அதுவரை. பசித்து புசித்ததில்லை நான் இதுவரை, பசியறியாது பார்த்து கொண்டாள் என் தாய். தந்தையின் முகமது நினைவில் இல்லை, நினைவுற அவளெனை விட்டதும் இல்லை. படிக்காத மேதையவள், எங்களை படிக்க வைத்த மேதையும் அதே தெய்வம்தான். தூணாக துணை நின்று காத்த தெய்வம் அவள், தெரியாமல் இழைத்தாலும் தவறு தவறுதானெனும் நீதி தேவதை அவள். தனக்காக அவள் வாழ பார்த்ததில்லை நான், நாங்கள் வாழ்ந்திட தன்னையே இழந்த மெழுகுவர்த்தி அவள். அவளின்றி நாங்கள் இல்லை, ஆயினும் அவளின்றியும் இழைகிறதே என்னுள் மூச்சு. ஓ, தாயும் சேயும் ஆனாலும் வாயும் வயிறும் வேறுதானே. சகாப்தம் ஒன்று முடிந்தது, கூடி நின்ற போதே காலன் கடத்தி விட்டான். கள்வனவன் களவாடி விட்டான் கருவறையை. என் ஜென்ம ஜென்மத்திலும் காணவியலாது காந்துமே மனம் துடிப்பு அடங்க மறுக்கிறது என்னுள். சாய்ந்தது எங்கள் தூண், இடியாது காத்துவிடு மண்டபத்தை மட்டும். சுமந்த கருவறை கனன்றது நெருப்பில், காக்கவியலாது கனன்று நின்றேன் நிற்கதியாக.